வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல் நடிப்பில் சந்தான பாரதி இயக்கத்தில் 1991ஆம் ஆண்டு தீபாவளி என்று வெளிவந்த படம் குணா. இளையராஜா இசையமைப்பில் பாலகுமாரன் வசனத்தில் வேணு ஒளிப்பதிவில் தயாரிக்கப்பட்ட குணா படத்தில் கமலஹாசன், ரோஷினி, ரேகா, ஜனகராஜ், அஜய் ரத்னம், SP Balasubramaniam, காக்கா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருந்தாங்க. வாலி எழுதிய பாடல்களை கமலஹாசன், எஸ் ஜானகி, இளையராஜா, யேசுதாஸ் ஆகியோர் பாடியிருந்தாங்க. சுவாதி சித்ரா இன்டர்நேஷனல் தயாரிப்பில் உருவான இந்த படத்தை ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகம் முழுவதும் வெளியிட்டது. 1991ஆம் ஆண்டு வெளியான நேரடி தமிழ் திரைப்படங்களில் தமிழ்நாடு அரசு வழங்கிய சிறந்த திரைப்படத்திற்கான மூன்றாவது பரிசை குணா வென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் வெளியாகி 33 வருடங்கள் கடந்த பின்னரும் கமலஹாசன் ரசிகர்கள் மட்டுமின்றி தலைமுறை கடந்து இன்றைய இளம் தலைமுறை குணா படத்தையும் அதில் இடம்பெற்றுள்ள வசனங்களையும் பாடல்களையும் நினைவூட்டி கொண்டாடி வராங்க. இந்த வருட தொடக்கத்தில் வெளியான மலையாள படமான மஞ்சுமேல் பாய்ஸ் திரைப்படம் தமிழ்நாட்டில் நகரம் முதல் குக்கிராமத்தில் உள்ள திரையரங்குகள் வரை திரையிடப்பட்டு வசூலை வாரி குவித்தது. மலையாள திரைப்படங்களில் 200 கோடி ரூபாய் மொத்த வசூலை கடந்த முதல் மலையாள திரைப்படம் என்கிற சாதனையை நிகழ்த்த அடிப்படை காரணிகளில் ஒன்றாக இருந்தது குணா திரைப்படத்தில் இடம்பெற்ற வசனம், பாடல்கள் ஆகியவற்றை இந்த படத்தில் பயன்படுத்தியது. குணா திரைப்படம் வெளியான போது கூட திரையரங்குகளில் குணா படத்தில் இடம்பெற்ற வசனங்கள், பாடல்களுக்கு இந்த அளவு வரவேற்பு கிடைக்கல. இன்றைய தலைமுறை மஞ்சுமேல் பாய்ஸ் படத்தில் அதனை திரையரங்குகளில் ஆரவாரத்துடன் கொண்டாடியதை பார்த்து என் உடம்பு புல்லரித்து போனது அப்படிங்கிறாரு குணா படத்தை இயக்கிய சந்தான பாரதி. கமலஹாசன் திரையுலக வாழ்க்கையிலும் தமிழ் திரையுலக வரலாற்றிலும் தவிர்க்க முடியாத திரைப்படமாக இருந்து வரும் குணா இப்போது டிஜிட்டல் வடிவத்தில் மெருகூட்டப்பட்டு கமலஹாசனின் ரசிகர்களின் நீண்ட நாள் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் வருகிற ஜூன் 21ஆம் தேதி உலகம் முழுவதும் மறு வெளியீடு செய்யப்படுது. தமிழ் திரைப்பட ஆடியோ உலகில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து வந்த பிரமிட் ஆடியோ குரூப் குணா படத்தை உலகம் முழுவதும் வெளியிட உள்ளது. இன்னும் சில வாரங்களில் கமலஹாசன் நடிப்பில் இந்தியன் படம் வெளியாக இருக்கு அப்படிங்கிற தகவலோடு குணா படத்தின் வெளியீட்டு தகவலும் வந்திருப்பது கமல் ரசிகர்களை உற்சாகமடைய வச்சிருக்கு. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.